இன்றைக்கி நம்ம Sanathnisamayalல 15 நிமிஷத்தில் கேரளா ஸ்டைல் Nendran chips கடையில் அதிக விலை கொடுத்து வாங்காமல் கேரளாவில் கிடைக்கிற அதே டேஸ்ட் வாசனையோட நல்லா மொறு மொறுன்னு வீட்டிலேயே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நேந்திரம் சிப்ஸ் பண்ணுறதுக்கு நேந்திரங்காய் எடுத்துக்கோங்க. காய் வந்து நல்லா திரச்சியாக நல்லா திக்காக இருக்கணும். லேசாக தட்டி பார்த்தீங்கன்னா சத்தம் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. நான் வந்து 1/2 கிலோ அளவுக்கு நேந்திரங்காய் எடுத்திருக்கேன். இதில் சிப்ஸ் வந்து எவ்வளோ அளவுக்கு வந்திருக்குன்னு வீடியோவோட கடைசியில் சொல்லியிருக்கேன். சிப்ஸ் போடுறதுக்கு முன்னாடி ஒரு கிண்ணத்தில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. வாழைக்காயோட நுனியை மட்டும் முதல்ல நறுக்கிட்டு நேராக இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போடும்போது உள்ளே இருக்க காயில் கோடு விழாத மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. வாழைக்காயில் போட்ட கோடுல இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் லேசாக எடுத்து விட்டுக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி எடுத்து விட்டாலே போதும், காய் வந்து உடையாமலும் தோல் மட்டும் தனியாக நமக்கு ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி எல்லா காயிலையும் இதே மாதிரி தோலை எடுத்துட்டு தனியாக எடுத்து வச்சிருங்க. சிப்ஸை ரெண்டு மெத்தடில் போடலாம். நீங்கள் இப்போதான் முதல்ல போட்டு பழகுறீங்கன்னா பஜ்ஜி சீவுற மாதிரி தனியாக சீவி எடுத்துக்கோங்க. வாழைக்காயை சீவுறதுக்கு முன்னாடியே எண்ணெயை வந்து நல்லா காய வச்சிருங்க. வாழைக்காயை சீவன உடனேயே நம்ம எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுக்கணும். கொஞ்சம் காய விட்டா கூட சிப்ஸ் வந்து நமக்கு சரியா வராது. சிப்ஸ்ல வந்து விரிசல் விட்டுரும், இல்லைன்னா ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கும். இன்னொரு மெத்தட்ல ஒரு கடாயில எண்ணெய் ஊத்திக்கோங்க. நமக்கு நேந்திரம் சிப்ஸ் ஒரிஜினல் டேஸ்ட் வரணும்னா தேங்காய் எண்ணெயில சிப்ஸ் போடுங்க. நான் வந்து வீட்லயே ரெடி பண்ண தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த மாதிரி டைரக்டாவே எண்ணெயில வாழைக்காயை சீவி விடுங்க. முன்னாடி சொன்னதை விட இந்த மெத்தடு தான் ரொம்பவே ஈஸியா இருக்கும். ரொம்ப நேரமும் எடுக்காது நமக்கு. இதை ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வேக விடுங்க. இந்த மாதிரி நல்லா பிரித்து விட்டுட்டு லேசாக வெந்ததும் முன்னாடியே நம்ம கலந்து வச்ச மஞ்சள் தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தண்ணியை நம்ம எண்ணெயில் சேர்க்கும் போது சுருன்னு சவுண்டு வரும். அந்த சவுண்டோட நல்லா கலந்து விடுங்க. நுரை நல்லா அடங்கி சவுண்டு கொஞ்சம் குறைஞ்சி வரும்போது சிப்ஸோட மொறுமொறுப்பு சவுண்டு நம்ம கிளறும் போதே நல்லா கேட்கும். இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிருங்க. இந்த மாதிரி லேசாக குலுக்கி பாருங்க. சிப்ஸோட சவுண்ட்லேயே தெரியும் அது வந்து நமக்கு வெந்து வந்தது. இதே மாதிரி அடுத்தடுத்து சீவி சிப்ஸை போட்டு எடுத்துக்கோங்க. 15 நிமிஷத்தில் சூப்பராக நேந்திரன் சிப்ஸ் நல்லா வாசனையோட ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் வீட்டில் எப்பயுமே செஞ்சு வைக்கும்போது ஒரு வாழைத்தாருக்கு 3 கிலோ அளவுக்கு சிப்ஸ் வரும். இன்னைக்கு நான் வந்து 1/2 கிலோ வாழைக்காயில் பண்ணியிருக்கேன். அது வந்து எனக்கு 200 கிராம் அளவுக்கு சிப்ஸ் வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் தேங்காய் எண்ணெயை வச்சு நேந்திரன் சிப்ஸ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.